ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பத்தாவது சாப்டர் நற்பண்புகள் அவசியம். வாங்க கேட்கலாம். நற்பண்புகள் அவசியம். நமது நற்பண்புகளை வளர்ப்பது சம்பந்தமான இன்னும் ஒரு பழமொழியையும் அதனை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பந்தாடி வருவதையும் பார்க்க நேர்ந்தது. அந்த பழமொழி இதுதான்: பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. ஒவ்வொருவரும் தங்களுடைய புலமையை எல்லாம் இந்த பழமொழி மீது ஏற்றி வைத்து இந்த பழமொழியை சிதைத்து விட்டனர். முதற் பந்தியில் சாப்பிட்டால் நல்ல பட்சணங்கள் கிடைக்கும். கடைசி பந்திக்கு போனால் சில ஐட்டங்கள் இல்லாமல் போய்விடும். படையில் செல்லும்போது எதிரியை பற்றி தெரியாமல் கண்மூடித்தனமாக பாய்ந்து சென்று விடக்கூடாது, தாமதித்துதான் செல்ல வேண்டும். இப்படி எத்தனையோ விதமான விளக்கங்களை கொடுத்துள்ளனர். ஆனால் அதனுடைய உண்மையான பொருள் வேறு. சாப்பாடு என்பது வேறு, பந்தி என்பது வேறு. தனியாக இருந்து கூட சாப்பிட்டு விடலாம். தனியாக இருந்து பந்தி போட முடியாது. பந்தி என்பது பலரும் சேர்ந்து சாப்பிடுவது. படை என்பது படை வீரர்களை குறிப்பிடுவதல்ல, அது போரை குறிப்பிடுகிறது. பந்தி என்பது சமாதானத்தோடும் நல்லுறவோடும் சேர்ந்திருப்பதை குறிக்கிறது. சமாதானத்துக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், முடிந்தவரை சண்டையை தாமதப்படுத்த வேண்டும் என்பதையே பந்திக்கு முந்து படைக்கு பிந்து என்ற பழமொழி கூறுகின்றது. நற்செயல்களுக்கும் நற்பண்புகளுக்கும் எல்லா மதங்களுமே எவ்வித பேதமும் காட்டாமல் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றன. ஒவ்வொருவருமே அடுத்தவரிடமிருந்து அதைதான் எதிர்பார்க்கின்றனர். நாம் அன்பில்லாதவராக கூட இருக்கலாம், ஆனால் நாம் பிறரிடம் அன்பைத்தான் எதிர்பார்க்கிறோம். நாம் கோபம் படுபவராக இருக்கலாம், ஆனால் பிறர் நம்மீது காட்டும் கோபத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. இப்படி எல்லோரும் நல்லவற்றையே பிறரிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். இயேசுநாதர் இதைதான் எளிமையாக கூறுகிறார். பிறர் உன்னிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயோ அப்படி நீ அவர்களிடம் நடந்து கொள். மற்றவர்கள் நம்மிடம் அன்புடனும் பொறுப்புடனும் உதவிகரமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் நாம் அப்படி நடந்து கொள்வதில்லை. ஏன் நாம் அப்படி நடந்து கொள்கிறோம்? நமக்கு நம் மீது மட்டும்தான் அக்கறை உள்ளதே தவிர பிறர் மீது நமக்கு அக்கறை கிடையாது. நமது சமுதாயம் முழுவதும் தன்னலம் என்ற அணுகுமுறையினால் களங்கமடைந்து விட்டது. வேடிக்கையாக ஒரு கதையை கூறுவார்கள். ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யார் உயர்ந்தவர்கள் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இறைவனிடம் சென்று முடிவு கேட்டார்கள். தேவர்களை தனியாக ஒரு இடத்திலும் அசுரர்களை தனியான ஒரு இடத்திலும் தங்குவதற்கு இறைவன் ஏற்பாடு செய்தார். ஒவ்வொருவருடைய கைகளும் மடக்க முடியாமல் நீட்டிய நிலையில் கட்டி வைக்கப்பட்டன. கைகளை எப்படி வேண்டுமானாலும் அசைத்து கொள்ளலாம், ஆனால் கைகளை மடக்க மட்டும் முடியாது. ஒவ்வொருவரும் கைகளிலும் அவர்களுக்கான உணவு கொடுக்கப்பட்டது. கைகளை மடக்க முடியாமல் கைகளை வாய்ப்பக்கத்தில் கொண்டு செல்ல முடியவில்லை. உணவினை உயரே வீசி எறிந்து வாயினால் பிடித்து கொள்ள பலரும் முயன்றனர். இதனால் தங்கியிருந்த இடமெங்கும் உணவு சிதறி கிடந்தது.
இது அசுரர்கள் தங்கியிருக்கும் இடத்தில் நடந்தது. இறைவன் அசுரர்களை அழைத்து கொண்டு தேவர்கள் தங்கியிருக்கும் இடத்துக்கு போனார். தேவர்களுடைய கைகளும் அப்படியே மடக்க முடியாமல் கட்டப்பட்டிருந்தன. அவர்களுக்கான உணவு அவர்கள் கையில்தான் கொடுக்கப்பட்டிருந்தது. எவராலும் தங்கள் கையை மடக்கி தங்களுடைய உணவை உண்ண முடியவில்லை. ஆனால் ஒவ்வொருவராலும் தங்களுடைய உணவை தங்களுடைய கைகளை மடக்காமலேயே அடுத்தவர்களுக்கு ஊட்ட முடிந்தது. இதனால் அனைவரும் உணவை உண்டு பசி நீங்கினர். ஒவ்வொருவரும் தன்னுடைய உணவு தனக்கு மட்டும்தான் என எண்ண ஆரம்பித்திருந்தால் எல்லா உணவுகளுமே சிந்தி சிதறித்தான் போயிருக்கும். இதே போன்று இன்னும் ஒரு கதையையும் கூறுவார்கள். ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பத்தாவது சாப்டர் நற்பண்புகள் அவசியம் இதோடு நிறைவடைகிறது. நான் வாசித்து காட்டிய விதங்களில் உங்களுக்கு ஏதேனும் சரியாக புரியாமல் இருந்தால் இந்த புத்தகத்தை ஒருமுறை வாங்கி படித்து இதிலுள்ள விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக தேடலில் இருப்பவர்களுக்கு இந்த புத்தகம் ஒரு தெளிவை கொடுக்கும். மீண்டும் அடுத்த சாப்டரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.